இந்த 2026 களத்தில் யாருக்கும் யாருக்கும் போட்டி,
யாருக்கும் யாருக்கும் இடையிலே போட்டி என்று சொல்கிறார்கள். தெளிவாக ஒன்றை சொல்கிறோம், ஜனநாயகத்தை பாதுகாப்பவர்களுக்கும் ஜனநாயகத்தை சீரழிப்பவர்களுக்கும் இடையிலான களம்தான் 2026.
அது எங்கப்பா இருக்கு? உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
ஜனநாயகத்தை பாதுகாப்பவர்கள் என்று சொன்னால் தெளிவாக சொல்வோம், தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்களின் தலைமையிலான
இவனுங்களை பார்த்தா சண்டை போட வந்த மாதிரி தெரியலையே, சண்டையை வேடிக்கை பார்க்க வந்தவங்க மாதிரில இருக்கு.
அப்பா ராஜா, எங்க டீமை பத்தி தப்பா பேசாதீங்க. அந்த இருக்கானே
இவரு 25 கோடிக்கு எங்க கிட்ட கட்சி அடமானம் வச்சுட்டு இருக்காரு.
இந்த இவங்க
இவரு 2 சீட்டுக்கும் அது கூட வர பிளாஸ்டிக் சேர்க்கும் எங்க கிட்ட கட்சி அடமானம் வச்சுட்டு இருக்காரு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
டேய் வால் டியூப் சும்மா இவன் வேற என் கணக்கு ஆழம் தெரியாம காலை விட்டோமோ?
எனக்கு அப்படித்தான் தோணுது ராஜா.
இந்தியா கூட்டணி ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக களத்திலே முதலிடத்தில் இருக்கிறது.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, 1008 டென்ஷன்ல இருக்கு ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ தப்பா எடுத்துக்காதீங்க.
ஜனநாயகத்தை காப்பதற்கும் ஜனநாயகத்தை எதிர்ப்பவர்களுக்கும் அழிப்பவர்களுக்குமான போட்டிங்கிறது. அப்பா மகன் பேரன் கொள்ளு பேரன் சொல்லி உள்கட்சியிலேயே ஜனநாயகம் இல்லாதவர்கள் எப்படி போய் ஜனநாயகத்தை காப்பாற்ற போறாங்கிறதான அடிப்படை கேள்வி.
திமுக தலைவர் பதவிக்கு udhayanidhi stalin வருவார் என அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் தெரிவித்தார்.
இந்த அடுத்து இருக்கிற நம்முடைய udhayanidhi அவர்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவார்.
நான் கேட்கிறேன், திமுகவில் வெள்ளை வேட்டி கட்டி வெள்ளை சட்டை போட்டு பார்ச்சுனர் கார்லையும் இன்னோவா கார்லையும் போறிய udhayanidhi stalin வாழ்கன்னு சொல்றிய, உன் பொண்டாட்டி மூஞ்சில எப்படா முழிக்கிற? எப்படி முழிக்கிற? எப்படி முழிக்கிற? வெக்கமா இல்லையா? சோறு தானே திங்கிற.
இன்று இந்த மேடையிலிருந்து இல்லை, எந்த மேடையிலும் சவால் விட தயார். என்ன சவால்? எனக்கு பின்னர் என்னுடைய மகன் udhayanidhi stalin முதல்வராக வரமாட்டான், முதல் வேட்பாளராக வரமாட்டான் சொல்லும் துணிவு மு.க. stalin இருக்கிறதா?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க வாய் உங்க உருட்டு, நீங்க உருட்டுறீங்க.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
தமிழ்நாட்டில் இந்த திராவிட மாடல் அரசால் தலைகுனிவு என்று சொல்கிறீர்கள்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
எது தலைகுனிவு? மணிப்பூரில் நம்முடைய சொந்த நாட்டு சகோதரிகள்
கள்ளக்குறிச்சி 68 பேர் இறந்து போயிட்டாங்களே, ஏன் போல நாங்க கேட்கவே இல்லை. கேட்டு டயர்ட் ஆயிட்டோம், பதில் வராதுன்னு தெரியும்.
ஏண்டா ஊப்பிலையும் குஜராத்லையும் நாங்க என்ன புடுங்கிறது கடா போறோம்?
அதை தெரிஞ்சு நாங்க என்னடா பண்ண போறோம்? இங்க ஆட்சியில யார் இருக்கா? மக்கள் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? stalin உக்கு ஓட்டு போட்டாங்க.
நாங்கள் எல்லோரும் தமிழ்நாட்டை பாதுகாப்பதிலே ஓரணியில் இருக்கின்றோம். ஆனால் ஆள்வது யார் என்று வருகின்ற பொழுது இப்போது இருக்கக்கூடிய எங்களுடைய தளபதி முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் தான் வர வேண்டும். தமிழ்நாட்டுக்கு அதுதான் நல்லது.
மூஞ்சில திருட்டுக்களை தாண்டவ மாறுதுடா.
அது அவங்க குடும்ப கிடையாது, அதை மாத்த முடியாது.
அரசியல் ஆளுமை மிக்க ஒருவர் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய கருத்தை விதைக்கிறேன்.
என்ன சொன்ன?
அரசியல் ஆளுமை மிக்க ஒருவர் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும்.
இவரா?
ஆமாங்க.
எதுக்காக அப்படி சொன்ன?
சொன்ன அப்பப்போ பணம் கொடுப்பாங்க, அதாங்க சொன்னேன்.
Very good, very good.
திராவிடத்தால் தமிழ்நாடு தாழ்ந்தது என்ற கருத்தை சொன்னார். கிராமத்தில் படித்துவிட்டு நீங்களெல்லாம் இந்த அரங்கத்திலே அமர்ந்து பேசுகிறீர்கள் என்று சொன்னால் இந்த நிலையை உயர்த்தியது திராவிடம்.
பயத்துல எங்க அக்காளுக்கு பைத்தியமே பிடிச்சு போச்சு, என்ன பண்ணுவேன்?
கல்வி ரீதியாக தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்தியதில் திராவிட கட்சிகளுக்கு பெரும் பங்கு.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற? சாவுற நேரத்துல கூட குபீர்னு சிரிப்பு வர மாதிரி ஜோக் அடிக்கிற.
போட்டி போட்டு தமிழ்நாட்டை கல்வியிலே முன்னேற்றிய அரசியல் இயக்கம் திராவிட இயக்கம்.
நான் இங்க பாரு 2 பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
இது ஒன்றும் பீகார் இல்ல, உத்தரப்பிரதேசம் இல்ல, உங்க குஜராத் இல்ல, தந்தை பெரியார் பிறந்த தமிழ்நாட்டு மண்.
இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான்.
எரியுதடி மாலா ஃபேன போடு.
525 வாக்குறுதிகள், ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் இதை செய்கிறோம் வந்து அதை நம்பிதானே மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க.
இந்த ஒன்ன தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான்.
ஒற்றை கையத்தில் நீட்டு விலக்கப்படும் என்று 4.5 ஆண்டு காலம் ஆச்சு. அந்த ஒத்த கையெழுத்து ஏன் போடாம இருக்காரு மு.க. stalin அவர்கள்?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஆனா சட்டமன்றத்துல இந்த கேள்வி வந்தபோது ஆம், நீட்டு விலக்கு என்று நாங்கள் வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான்.
இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ?
ஆனா எப்படி விலக்கு பெற்றிருப்போம்? 2024 நாங்கள் மத்தியில் ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருந்தால், காங்கிரஸ் அமர்ந்திருந்தால் நாங்கள் வீட்டு விலக்கு பெற்றிருப்போம்.
எப்படி சோறு தான் தம்பியா இல்ல வேற ஏதாவது தம்பியா?
உடனடியாக ஒரு கேள்வி வருமா வராதா? அதே காங்கிரசுடன் கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுதுதான் 2010 டிசம்பர் 21 நீட்டு என்னும் பில்லை நீங்கள் தாக்கல் செய்தீர்கள் அல்லவா?
ஏதோ ரெண்டு தீய சக்திகள் என்ன இங்க இருக்கக்கூடாம விரட்டுது. எனக்கு பைபாஸ்ல வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
தன்மானத்தோடு இடியா, ஐடியா, சிபிஐயா?
ஐயா, சூடா ஜலம் வந்துட்டு இருக்கு. ஆஹா, மாப்பிள பிள்ளைடன் மூத்தரம் பெஞ்சுட்டு இருக்கு.
எத்தனை ஜகை கொண்டு வந்தாலும் தன்மானத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று சொன்ன முத்துவேல் கருணாநிதி stalin இன் ஆட்சிதான் தனித்தன்மையோடு நிலைக்கிற ஆட்சி.
நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
நீங்க என்ன சாதனை செஞ்சிட்டீங்க அப்படின்னாரு. நீங்க என்ன சாதனை செஞ்சிட்டீங்க?
இந்தியாவில் அதிமுக ஆட்சி விட்டுட்டு போறப்ப -0.03, இதுதான் ஜிடிபி. 0.03ல இருந்த ஜிடிபியை 7.63% கொண்டு வந்தது முத்துவேல் கருணாநிதி stalin.
இது ஒரு நம்பர் 1 அரசுங்கிறார். நம்பர் 1 எதுலீங்க? திமுக ஆட்சிக்கு வந்த நாள் 30 மாதம் கழித்து இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய நம்பர் 1 மாநிலமாக தமிழகம் மாறி இருக்கிறது.
இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. stalin உக்கு பொருத்தம். எவ்வளவு இது வரைக்கும் 4.5 ஆண்டுல 4,38,000 கோடி கடன் வாங்கிட்டாங்க.
0.03ல இருந்த ஜிடிபியை 7.63% கொண்டு வந்தது முத்துவேல் கருணாநிதி stalin.
ஏண்டா எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா ஏகத்தாளமா பேசுற.
புள்ளி விவரத்தை நான் சொல்றேன். இந்தியாவில் தொழில் முதலீட்டில் முதலிடம், தொழில் முதலீட்டில் முதலிடம் முத்துவேல் கருணாநிதி stalin.
எந்த பயனும் இல்ல
சார். தொழில் முதலீடு ஊக்குவிப்பில் இந்தியாவிலேயே இரண்டாவது இடம் முத்துவேல் கருணாநிதி stalin.
கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
தனிநபர் வருமானத்துல மக்கள் தொகையின் அடிப்படையில் இரண்டாவது இடம், வருமானத்தின் அடிப்படையில் முதலிடம் முத்துவேல் கருணாநிதி stalin.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டது. அந்த நிகழ்வில்
பாத்தீங்களா அந்த சாம்பார் பத்தி டிடி எவ்வளவு கியூட்டா பேசணும்.
சாம்பார் எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு.
இந்த சாம்பாரை நான் சாப்பிட்டே பார்க்கணும் மேடம். ஐயோ நிஜமாவே அருமையா இருக்குங்க சாம்பார். மேடம் இந்த கையில சமைச்சீங்க, வச்சுக்கோங்க மேடம்.
சாம்பார் வந்து அவ்வளவு திக்கா இருக்கான், பளபளன்னு நின்னுதான். நானே திருப்பி ஸ்கூலுக்கு போய் இந்த காலை உணவு திட்டம் சாப்பிடலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அவங்க உணர்ச்சி பூங்க பேசிட்டாங்க.
இப்படி ஒரு சாம்பார் போட்டா நான் திரும்ப பிரைமரி போய் படிப்பேன் சார், அந்த மாதிரி இருக்கு.
இத பட்டியலிட்டுக்கிட்டே போலாம். தனிநபர் வருமானம், கல்வி, முதலீடு, தொழில் வளர்ச்சி.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும்.
இந்த 10 ஆண்டு அதிமுக ஆட்சிக்கும் இந்த 4.5 ஆண்டு முத்துவேல் கருணாநிதி stalin உக்கு இப்படி ஒப்பிட்டீங்கன்னா மலை எங்கள் முத்துவேல் கருணாநிதி stalin.
வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன்.
2026 Dravida model 2.0 Muthuvel Karunanidhi Stalin ஆட்சி பொறுப்பை ஏற்கிற போது உங்களையும் பதவியேற்பு விழாவிற்கு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடா இங்க. போதுமில்லடா, போடா.